வீரத்தில சிங்கந்தா, ருசத்துல தங்கந்தா, வீரத்தில சிங்கந்தா, ருசத்துல தங்கந்தா, இந்த ஊரு ராஜா தங்கமல ராஜா, இவருக்கா தேவராஜா தங்கமல ராஜா. பாடு
ஏய் தூக்குடா போட்டா,
அந்த
தூக்குடா பாடிய.
வாடா, வந்து தூக்குவா.
தூக்குடா பொட்ட, தூக்குடா பாடியா.
ஆமா,
டேய், உங்க அப்பனுக்கு தெரிஞ்சதெல்லாம் பாடி, ஜாக்கெட்டு, பாவாடை தான் தெரியும்.
அவன் தூக்கி தூக்கி பழக்கம் போல் தெரிஞ்சு.
தமிழ்நாடு என்ன மாடம் யாரா
டேய் பாடு, டே பொட்ட, டேய் என்னடா, டேய் லக்காடிய, என்ன நினைச்சுன்னு பேசிருக்கிற? டேய் அம்மா யாரு? மகா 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 ராணி. நீ யாரு? என் கால் செருப்பு, கால் செருப்பு எங்க இருக்கணுமோ அங்க இருக்கணும். மகாராணி எங்க இருக்கணுமோ இங்க இருக்கணும்.
இல்லை?
என்னடா பாடு, என்னடா அப்படி பாக்குற?
என்னடி ஆச்சு உனக்கு?
பைத்தியம் மூச்சு போச்சு.
பைத்தியம் தான் பிடித்து விட்டது.
என்ன பண்றது, எல்லாரும் கூட சேர்ந்துக்கிறல, அதான் பைத்தியம் மூச்சு போச்சு.
அதான் பைத்தியம் தான் பிடித்து விட்டது.
ஆமா.
என்னாச்சு உனக்கு?
டேய் நான் யாரு? நான் எப்ப வந்தவ தெரியுமா? இந்நாட்டு தலைவர் அன்று ஒரு நாள் தவறாக பேசினாய், ஞாபகம் இருக்கிறதா? செருப்புக்கு சமானவன், இரு ஜாதிக்கு பிறந்தவன், இத்தாழ தக்காளி கேவலப்படுத்தி பேசிவிட்டாய். செருப்பின் சிறப்பை பார்த்துக் கொண்டாயா? தளபதி வேறு யாரும் கிடையாது, என்னுடைய கணவர். அவர் பேச்சை கேட்டு நாட்டுக்கு வந்தேன், நாட்டை கெடுத்தேன், நாடையே என் பேர்ல எழுதி வாங்கிட்டேன். இதுக்கப்புறம் உனக்கு எங்க நாட்டா வேலை? என்ன வேலை?
அடி பாவி, என்னிடத்தில் ஆசை பார்த்து சிரித்ததெல்லாம் நாட்டுக்காகவா?
டேய் நான் யார்? நேத்து வந்துவேன். இந்த நேத்து வந்த பேச்சை கட்டி பெற்றெடுத்த தாயிட பாருங்க, கத்தியில குத்தி கொலை செய்தியே எதற்காக? எதற்காகடா?
இல்லை, வேண்டாம், பார்த்தலை சுட்டரிக்க வேண்டாம். இந்த நாடு வேண்டாம், நகர வேண்டாம், அனைத்துமே ஊப்பில் இருக்கட்டும். ஆனால் நீ மட்டும் என்னை விட்டு போக மாட்டேன். நான் சொல்ல வந்துக்கிறடி.
அடச்சே போது நிறுத்துடா. டேய் எப்பொழுது நான் சொன்ன வார்த்தையை கட்டி பெற்றெடுத்த தாயிட பாருங்க கத்தியில குத்தி கொலை செய்தியோ அன்னைக்கே நீ செத்துட்டே. நான் யாரு? நேத்து வந்துவேன். இது நேத்து வந்த வேச்சை கட்டி பெற்றெடுத்த தாயோ உடன் பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியோ எப்ப வீட்டை விட்டு துரத்தனையும் இதுக்கப்புறம் உனக்கு என்னடா வேலை? உன்ன மாதிரி ஊர் உலகத்துல எந்த தாமில கட்ட பொண்டாட்டி பேச்சு கட்டி வெச்சக்காரி பேச்சை கட்டி பெற்றெடுத்த தாயோ பெற்றெடுத்த தந்தையோ உடன் பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எவன் ஒருத்தன் வீட்டை விட்டு துரத்துறானோ அவனுக்கு கடைசியில உன்ன மாதிரி நிலைமை தான் வரணும். உன்னை பார்த்து நாட்டு மக்கள் திருந்தணும். வர்த்த
அழகான இதற்கு ரோஜாடித்தான் உன்னை கைப்பிடித்தேன். ஆனால் அதில் இருக்கும் முள்ளாக மாறி என் இதயத்தையே குத்தி விட்டு பாவி.
ஆமாடா, that is தேவடியாடா, நான் அப்படித்தான் இருப்பேன். பத்தோட பதினொன்று அத்தோட நீ ஒண்ணு, இன்னைக்கு நீ நாளைக்கு வேற ஒருத்தன். அம்மா வழி தனி வழி. இன்னைக்கு பணம் இருந்தா உங்ககிட்ட வருவேன், நாளைக்கு மிருத்துக்கார் மாமா கிட்ட பணம் இருந்தா மிருத்துக்கார் மாமா கிட்ட போவேன், அதே புலி மாமா கிட்ட பணம் இருந்தா புலி மாமா கிட்ட போவேன். நான் சொல்ல போனா ஒன்னா number town bus town bus டவுன் பஸ், டவுன் பஸ், யாரு வேணா ஏறலாம், யாரு வேணா இறங்கலாம், யாரு வேணா ஏறலாம், யாரு வேணா இறங்கலாம். டவுன் பஸ் பாத்துக்கிறியா? அங்கங்க நின்று போவோமே. இங்க யாருன்னா அங்க இறங்குவாங்க, அங்க யாருன்னா இங்க இறங்குவாங்க. அப்படியா பட்டாலும் நான் ம்
ஆடி பாவி, பெண்கள் அழகாக பிறக்கலாம், ஆனால் கண் ஜாடை காட்டி ஆள் மழைக்காக பிறக்கவே கூடாது.
ம்
நீ பிறந்து விட்டால் என்ன செய்வது? உன்னை துணை
ஆமா, எப்படியானா அப்படிதான் இருப்பேன்டா நானு. டேய், இதுக்கப்புறம் நாட்டுல இருக்கலாமா? எனக்கு
கவிதை என்னடி
எனக்கு இந்த பார்,
மச்சான்,
யாரு யாரு மச்சான்?
நீதான் எனக்கு மச்சான்.
மதி கட்டவனே, இவள் யார் தெரியுமா?
யார் அவன்?
என்னை வருங்கால மனைவி. ம்,
ஆடா பாவி, எதற்காக இந்த நாடகம்?
என்ன
எதற்காக?
இது அரசபையில் என்னை எப்படி அவமானப்படுத்தின? ஆனா நினைக்கிறடாம், என்னுடைய மனைவியை எனக்கு தனியாக நடிக்க வைத்தேன், உன்னுடைய செக்க வைத்தேன். இப்ப பார்த்தாயா, உன்னுடைய குடும்பம் அடியோடு அடிக்கிறது நாடு அனைத்து வைத்து கொடுத்து விட்டாய்.
ஆடா பாவி,
எனக்கு இதுக்கப்புறம் நான் இங்க இருக்க விரும்பல. அவன் மூஞ்ச பார்த்தா நான் வாமிட் எடுத்துட்டு போய் நான் உள்ள போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேங்க. நான் பந்தர மேல ஓய்வு எடுக்கட்டான்.
கவிதலை, இப்போ நாம் இருவர் எங்க செல்ல தெரியுமா?
ஆ ஏங்க நீ இத்தாலி நாட்டுக்கு செல்லு, இல்ல தக்காளி வைக்கல போ.
இத்தாலி நாட்டுக்கு செல்ல வேண்டும்.
நீ என்ன அங்க விட்டுட்டு போ. I am going to bedroom. நான் போயிட்டு வரேன்.
இல்லை இல்லை, இனிமேல் உன் தனியை விட முடியாது.
ஏன்
இவனுக்கு அடுத்த ஒரு எதுவுமே கிடைக்கும்.
யாரு? அட பாவி, நானா அப்படியேப்பட்ட பாவி.
ம்,
கல்லாடால கடவுள் புள்ளாடால பிறந்த கடவுளை கண்கண்ட தெய்வமா வாழ்ந்து இருக்கிறீங்க. நீங்க இல்லாத வீடு எனக்கு இல்லைங்க.
ஏமாடி
நீங்க இல்லாத உலகத்துல நான் இருக்கவே மாட்டேன்.
காலுக்கு இதை உனக்கு கையெழுத்து கும்பல் நான்
இருக்குதுங்க, பண்ணுங்க, அது ஒரு தாராளமா.
உன்னை நான் நம்ப மாட்டேன்.
நம்ப மாட்டீங்களா? உன் மேல சத்தியமாங்க.
ம், ஆடி சட்டாரி, ஏன் மேல சத்தியம் பண்ணுகிறாயா?
என்ன அப்ப வேற எது மேல சத்தியமா சொல்ற?
ஒரே ஒரு வார்த்தையை அவமானப்படுத்தி விட்டான் இந்த நாட்டு இளவரசன் சொன்ன உடனே
யார் ரத்தம் எப்படி கோச்சிச்சே?
அதான் நான் படகுத்துக்கு போனது.
அட பாவி, சத்தியமா கிடையாது. நான் ஏன்டா அப்படி அப்படி தயார் செய்ய போறேன்?
ம், அப்படியா?
இதெல்லாம் அப்புறங்க. நான் ஓய்வு ஓய்வு எடுக்கிறேன், நீங்க பின்னாடியே வாங்க, அவங்களோட பேசிட்டு வாங்க.
சரி வா புறப்படு. இனிமேல் இது நாட்டுக்கு உனக்கு சம்மந்தம் முடியாது. நாட்டு விட்டு போனா நாடு விட்டு பயலே.
ஆண்டவா, சதிகார பேச்சு கேட்டு ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடினேன். நான் ஆடிய ஆட்டத்திற்கு ஆண்டவனுக்கு சரியான பாடம் கொடுத்து விட்டான். பத்து மாத சுமந்து பெற்றெடுத்த தாய் என்று பாராமல் இந்த பாயோட தாயை குத்தி கொலை செய்தேன். ஒரு தங்கையா உத்தமி பத்தினி, அந்த பத்தினி தெய்வத்தை மீது வீணான பழி சுமந்து இந்த நாட்டை விட்டே அடுத்து துரத்தினேன். என்னோட தம்பி அடுத்து நாடு கடத்தினேன். இந்த பாவிக்கு இது வேண்டும், இன்னமும் வேண்டும். அம்மா, இந்த பாவி எதற்காக இந்த மண்ணுலத்தில் மனிதனாக பெற்றெடுக்க வேண்டும்? கருவிலே கழித்திருக்க கூடாதா தாயே? கருவிலே கழித்திருக்க கூடாதா? பெத்தமனை பித்து பிள்ளைமனை கல்லு என்று சொல்வார்கள். என்னோட வாழ்க்கையில் அது நிஜமாகி விட்டானே ஆண்டாவா. போகிறேன், என்னுடைய தம்பி தேடி போகிறேன். என்னுடைய தம்பி தேடி கண்டுபிடித்து அவனோடு ஒன்று சேர்கிறேன். வருகிறேன் தம்பி.
இறைவா, யாருக்கும் மனதளவாலும் தீங்கு நினைக்காதவனாயிற்றினான். எதற்காக அந்த ஆண்டவன் எனக்கு மட்டும் அடுக்கடுக்காய் வேதனைகளும் துன்பங்களும் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்? சொந்த பந்தங்கள் இருந்தாலும் இந்த பாழ் உலகத்திலே உயிர் வாழ முடியாது. உறவென்று சொல்லிக்கொள்ள இருந்தது என் அண்ணனோ தங்கையை மட்டும்தான். தங்கையை அடிச்சு நாடு கடத்திய பாவினா உடன் பிறந்த தம்பி என்று பாராமல் என்னையும் அடிச்சு நாட்டை விட்டே துரத்து விட்டார் அண்ணே. இனி இந்த பாழும் உலகத்தில் நான் எப்படி உயிர் வாழப் போகிறேன்? அம்மா, ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து தூரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்ன, இது நம்பி இருக்குது மண்ண, இது தானாக வளர்ந்த மரம் தானம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, இது நம்பி இருக்குது மண்ணு. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆண்டவனோ நானோ இங்கு அண்ணன் தம்பி ஏழு உள்ள அவனுக்கோ என்ன போல அப்பா அம்மா யாரும்.
ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளு புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனோ நானோ இங்கு அண்ணன் தம்பி கேளு
அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஓடுனது ஒரு தனிக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடுனது ஒரு தனிக்கு சொந்தமில்லை அம்மா.
அந்த ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா. அந்த ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சே தென்னை, இது நம்பி இருக்குது மண்ணு. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க ஒண்ணு அப்ப தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று போட்ட.
வாலிபத்து கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பேன் தந்தாம். தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று போட்டா.
தாலிப்பட்டு கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தா. தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று போட்ட. நம்மை சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்கு. நம்மை சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாழ்வு வரவுக்காக
அது இன்று நம்மை சுமக்குது. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம்.
தானாக வரும். இந்த பாழ உலகத்திலே உயிரை விட என் தங்கை எங்கேயாவது உயிரோடு தான் இருப்பார். இறைவன் இருப்பது உண்மையானால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயம் என் தங்கையை நான் பார்ப்பேன். இப்பொழுதே என் தங்கையை தேடிச் செல்கிறேன். முத்தழகு,
காணாமல் கண் தூங்குமா, கை சேரே நாளாகுமா, வெத போட்டு விளைஞ்ச விதையும் வீணா போயிடுமா.
காணாமல் கண் தூங்குமா, கை சேர நாளாகுமா, வித போட்டு விளைஞ்ச பயிரும் வீணா போய்விடுமா. ஊரும் தூங்க ஊரா தூங்க நானும் தூங்கலையே, நீரும் தூங்க நிலவும் தூங்க நெஞ்சம் தூங்கலையே.
பூமேலே உசுர வச்சே, ஊரோட பகைய வச்சே,
உன் மேலே உசுர வச்சேன், ஊரோட பகைய வச்சேன், நானா திரிஞ்சேன் நானா அலைஞ்சேன்.
பூமேலே உசுர வச்சே, ஊரோடு பகையும் வச்சே, நானும் நானாகி அண்ணாந்தாத
ஒத்த கிளியா நானும் சுத்தி பறந்தேன்.
வாய் போட்ட துக்க வரலே, ஊ எதிரும் இல்ல நினைச்சு பக்க வரலே.
பால் நிலவும் உதிரும் வேலிலவும் இருளும் காத்து பட்ட கல்லும் கரையும் காதல் கரையாது. ஊரும் தூங்க ஊரா தூங்க நானும் தூங்கலையே. அண்ணா தான் நினைவிருக்கு, அடி நெஞ்சில் நினப்பிருக்கு, மாமா நினப்பு சோறு எனக்கு. காதல் கரையாது. ஊரும் தூங்க ஊரா தூங்க நானும் தூங்கலையே.
என்ன இது? என் தங்கையை தேடி வருகிறேன். என் தங்கையை எங்கு தேடி சென்று பார்த்தாலும் என் தங்கையை காணவில்லையே. என் தங்கையை நான் பார்ப்பேனா? எந்த மன கோவில் சிலையாக பிறந்தாள் அம்மா, மலரோடு மலராக மலர்ந்தாள் அம்மா. எந்த மன கோவில் சிலையாக பிறந்தாள் அம்மா, மலரோடு மலராக மலர்ந்தாள் அம்மா. கனவென்னும் தேரேறி பறந்தாளம்மா,
கனவென்னும் தேரேறி பறந்தாயம்மா,
தேரேறி பறந்தாளம்மா.
காற்றோடு காற்றாக கலந்தாயம்மா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் உன் பேரை தினப்பாடும் குயில் அல்லவா, என் பாடல் நீ தந்த மொழி அல்லவா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்.
ஆ
என்றும் சிலையானே உன் தெய்வம் தானம்மா மலராதம்மா
என்றும் சிலையான நம் தெய்வம் பேசாதம்மா, சருகான மலர் மீண்டும் மலராதம்மா.
சிலையானே உன் தெய்வம் தானம்மா சரியான மலர் மீண்டும் மலராதம்மா.
கனவான கதை மீண்டும் தொடராதண்ணா, காற்றான நம் வாழ்வு திரும்பாதண்ணா. என்னை யார் என்று தங்கச்சிலையாக உன்னழகை ரசித்தேனம்மா, மலர் போலே உன் உருவம் வரைந்தேனம்மா. தங்கச்சிலையாக உன்னழகை ரசித்தேனம்மா, மலர் போலே உன் உருவம் வரைந்தேனம்மா. உனக்காக உயிர் வாழும் துணை நானம்மா, உனக்காக உயிர் வாழும் துணை நானம்மா. எனக்காக பிறந்தாயே தங்க நீதானம்மா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறா. ஆ.
என்றும் உனக்காக உன் தேவா.